கழுதையை தேடும்படியாக வந்த சவுல். ஆனா சாமுவேல் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் ஊழியத்திற்காக பெரிய ஊழியம் கொடுக்கிறதுக்கு முன்பாக அவருடைய கையிலே இருக்கிற அந்த தைல குப்பியை எடுத்து அதை உடைத்து அவனுடைய சிரசில் அப்படியே ஊற்றி அவன் அபிஷேகம் பண்றாரு. அப்ப அவனுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அப்ப அந்த இடத்தை விட்டு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல சவுலும் போய் அபிஷேகத்துல நிறைஞ்சு தீர்க்க தரிசனம் சொல்றான். அதனால அவன் தீர்க்கதரிசி என்கிற ஒரு பெயர் அங்கே வழங்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி இருந்த சவுல் வேற, ஆவியானவர் எப்போ ஊற்றப்பட்டுட்டாரோ அதற்கு பிறகு சவுல் வித்தியாசமா மாறிட்டாரு. வேதம் சொல்லுது அவனுக்கு வேறே இருதயம் உண்டாயிருச்சாங்க. ஆமென். தாவீது பாருங்க, சாமுவேல் வந்து தைல குப்பியில எடுத்து அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி வேற வேற தாவீது கர்த்தரோடு தான் நடந்தாரு, சிங்கத்தை வீழ்த்தினாரு, கரடியை ஜெயிச்சிட்டாரு. ஆனா எப்போ அந்த நிரப்புதல் வந்ததோ அதுக்கப்புறம் ஆளுகை செய்யக்கூடிய பவர் அவருக்கு வந்துருச்சு. நீங்க நிரம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிசாசு ஆளுகை செய்கிற பவர் வரும், பாவத்தை ஆளுகை செய்கிற பவர் உங்களுக்குள்ள வரும். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா நிரப்பப்படணும். வெறும் கை தட்டுறது மட்டும் நிரப்புதல் கிடையாது. வெறும் யாரோ ஒருத்தர் பேசுற மாதிரி சத்தம் போட்டு அப்படி பேசுறது மட்டும் நிரப்புதல் கிடையாது. சிலர் பாத்தீங்கன்னா உடம்பு ரீதியா பயங்கரமா நிரப்புதலுக்காக அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க. அது கர்த்தர் ஆவியானவர் இறங்குனதுக்கு பிறகு கண்ட்ரோல் இல்லாம வேணா நம்ம அப்படி பண்ணலாம், அப்படி இருப்பாங்க சிலர். ஆனா நீங்க வெறும் உடம்ப போட்டு அப்படி பண்றதுனால ஆவியானவர் கொண்டாரு. அப்படியே சில நேரத்துல ஆவியானவர் வரும்போது கைத்தட்டுதல் வரும், சில நேரத்துல ஆவியானவர் வரும்போது அழுக மட்டும்தான் வரும். நீங்க அழுதுட்டே இருப்பீங்க. ஆமேன்னு சொல்லுங்கள். கடந்த நாட்களிலே ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இருந்துச்சு. என்னுடைய மூத்த மகன் வந்து அவன் வந்து சின்னவன் வந்து சொன்னான் வந்து சொன்னான் அண்ணன் ஒர்ஷிப்பில் ரொம்ப அழுதுட்டே இருந்தான் அப்படின்னு சொன்னான். அப்போ எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, சார் ஒர்ஷிப்பில் அழுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் தானே, அதுவும் சின்ன வயசுல அழுறது. அப்போ வந்து எதுக்காக அழுதான் அப்படின்னு உடனே நான் யோசிச்சு பார்க்குறேன், சே அவனுக்கு என்ன கொடுக்காம விட்டோம் நம்ம அப்படின்னா, ஏதாவது வந்து அவன் கேட்டு நம்ம வாங்கி கொடுக்காதனால ஜெபத்தில் அழுதுட்டானோ அப்படின்னு மனசுல ஓடுது. அப்போ நான் அவனை கேட்டேன், அப்படி எதுவும் இல்லையே, அவன் எதுவும் நம்மகிட்ட கேட்டது மாதிரி தெரியலையே, அப்போ ஏன் நீ அழுத அப்படின்னு. அப்போ வந்து அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னமோ எனக்கு வந்து அந்த பாட்டை பாடும்போது அழணும்னு தோணுச்சு அப்படின்னா, எனக்கு அழணும்னு தோணுச்சு, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, நான் அழக்கூடாது எல்லாருமே பார்க்குறாங்க அப்படின்னு நினைச்சேன், ஆனால் என்னுடைய கண்ட்ரோலுக்கு மீறி வந்து எனக்குள்ள அழுக வந்துட்டே இருக்குது அப்படின்னு நான் அழுதுட்டேன் அப்படின்னு. அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்பதான் அவனு சொன்னேன், இல்லை ஆண்டவர் உன்னை தொட ஆரம்பிச்சிட்டாரு, ஆண்டவர் உன்னை தொட்டுட்டு இருக்கிறாரு, கர்த்தர் உனக்கு கர்த்தருக்கு நீ வேணும் போல தெரியுது, அதனால ஆண்டவர் உன்னை ஏதோ உன்னிடத்துல எதிர்பார்க்கிறாரு, இதை விட்டுறாத, இது ஆரம்பம், இன்னும் நீ நிறைய அந்த மாதிரி கர்த்தர் சமூகத்துல ரொம்ப நெருக்கமா போ, அப்ப கர்த்தர் உன்னை நடத்துவார் அப்படின்னு அவனுக்கு ஆலோசனை சொன்னேன். அப்ப நான் நம்புறேன், சில நேரத்துல ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றப்படும் போது அழுக மட்டும்தான் வரும், நீங்க அழுதுட்டே இருப்பீங்க. ஆனா என்னமோ ஒண்ணு வந்து யாரும் செய்யாத ஒண்ணை நீங்க செய்வீங்க. நிரப்பப்படுதல் அப்படின்றது ஒரு வித்தியாசமான ஒரு, சிலருக்கு அப்படியே சந்தோஷமா வரும், சிலருக்கு குதிக்கலாம் அப்படின்னு தோணும், சிலருக்கு எல்லா துக்கம் அப்படியே அவ்வளவு மாறி மனசுல இருக்கிற வெயிட் அப்படியே இறக்கி வச்சது மாதிரி இருக்கும். இது யாரு வரும்போதுன்னா நிறைவான ஆவியானவர் உள்ளுக்குள்ள வரும்போது குறைவுகள் எதுவுமே இருக்காது. ஹல்லேலூயா.